இமாம்களின் ஏகோபித்த கருத்தின்படி பெண்களுக்கு ஜும்ஆவுடைய தொழுகை கிடையாது. அதே போன்று பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாஅத்தாக தொழ வேண்டும் என்கிற அவசியமும் அவர்களுக்கு கிடையாது. பெண்களுக்கு ஜும்ஆ உண்டு என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு ஹதீஸை ஆதாரமாக தருகிறார்கள். அந்த ஹதீஸை ஆராய்ந்து பார்க்கிற பொழுது அது ஜும்ஆவுடைய தொழுகைக்காக பெண்களுக்கு அனுமதி தரக்கூடியதாக அது ஏற்புடையதாக இல்லை, அதற்குரிய ஆதாரமாக அது இல்லை. முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் உம்மு ஹிஷாம் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் கூறுகிறார்கள், ஒவ்வொரு ஜும்ஆவுடைய நாளும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நபி அவர்கள் சூரா காஃப் சூராவை உரை நிகழ்த்துவார்கள், ஓதுவார்கள். அவர்கள் வாயால் ஓதியே தவிர அதை நான் மனனம் செய்யவில்லை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதை அவர்கள் ஓதுவார்கள், அதன் மூலமாகவே நான் அதை மனனம் செய்தேன் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த ஹதீஸை கொண்டு வந்து அந்த பெண்மணி ஜும்ஆவுடைய தொழுகைக்கு சென்றிருந்தால் தானே மனனம் செய்திருக்க முடியும். எனவே பெண்களுக்கு ஜும்ஆவுடைய தொழுகை உண்டு என்று வாதிடுகிறார்கள். எப்பொழுதும் போல பாதியை மறைத்து பாதியை சொல்லக்கூடியவர்கள். இதற்கு பின்னால் ஒரு வாசகம் வருகிறது இந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியாக இறுதியாக. அதை மறந்து விட்டார்களா அல்லது மறைத்து விட்டார்களா என்பது தெரியவில்லை. அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒக்கான தன்னூறுனா வ தன்னூறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாஹிதன். அந்த பெண்மணியிடத்தில் கற்பனையாக கேள்வி கேட்டால், நீங்கள் தான் ஜும்ஆவுடைய தொழுகைக்கே செல்ல மாட்டீர்களே, பெண்களுக்கு ஜும்ஆவுடைய தொழுகையே கிடையாதே, எப்படி நபி அவர்கள் ஓதியதை நீங்கள் கேட்டு மனனம் செய்தீர்கள் என்று அவர்களிடத்தில் கற்பனையாய் ஒரு கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வார்களோ அதே வாசகம்தான் அந்த ஹதீஸின் கடைசியாக இடம்பெற்றிருக்கிறது. அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு ஜும்ஆவுடைய நாளிலும் சூரா காஃபை நபி அவர்கள் ஓதி அதை நான் மனனம் செய்து கொண்டேன் சொல்லுகிறார்கள். அவர்களுடைய வீட்டு அடுப்பும் எங்கள் வீட்டு அடுப்பும் ஒன்றுதான் என்று குறிப்பிடுகிறார்.
ஏன் இந்த வாசகத்தை அவர்கள் இறுதியாக குறிப்பிட வேண்டும்? நபி அவர்களுடைய வீடு எங்கே இருக்கிறது? மஸ்ஜித் நபவிக்கும் நபி அவர்களுடைய வீட்டிற்கும் ஒரு சுவர் தான் இடைவெளி. நபி அவர்களுடைய வீட்டிற்கும் இந்த பெண்மணியுடைய வீட்டும் ஒரே அடுப்பு என்றால் அந்த அளவிற்கு இரண்டும் நெருக்கமாக இருந்திருக்கிறது. எனவே மஸ்ஜித் நபவியில் என்ன நடந்தாலும் நபி அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தெரியுமா இல்லையா? அதே போன்றுதான் இவர்களும் நபி அவர்கள் ஓதுவதை கேட்டு மரணம் செய்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த ஹதீஸில் நாம் விளங்க முடிகிறதே தவிர, அவர்கள் தொழுதார்கள் என்றோ அல்லது நபி அவர்கள் 10 ஆண்டு காலங்கள் மதீனாவிலே தொழ வைத்திருக்கிறார்கள் ஜும்ஆவுடைய தொழுகையை. எந்த ஒரு பெண்மணியும், சஹாபிய பெண்மணியும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உட்பட நாங்கள் ஜும்ஆ தொழுதோம் என்ற ஒரு ஹதீஸ் கூட இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஜும்ஆ தொழவில்லை என்றுதான் ஹதீஸ் இருக்கிறது. பெண்களுக்கு ஜும்ஆ இல்லை என்றுதான் ஹதீஸ் இருக்கிறது. அபுதாவுதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஜும்ஆ என்பது ஒவ்வொரு நபருக்கும் கட்டாய கடமையாகும், அது வாஜிபாகும். 4 நபர்களை தவிர அதில் ஒருவர் பெண்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்களுக்கு ஜும்ஆ வாஜிபு கிடையாது, அவசியம் கிடையாது என்று கூறியிருக்கிறார். எனவே பெண்களுக்கு ஜும்ஆ என்பது இல்லை, ஜும்ஆ தொழ வேண்டிய கட்டாயம் இல்லை. அவர்கள் எப்பொழுதும் போல தங்களுடைய வீடுகளில் லுஹருடைய 4 ரக்காத்துகளை தொழுது கொண்டாலே அது போதுமானது. அதே போன்று பெண்களுக்கு பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாத் தொழுதே ஆக வேண்டுமா என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உம்மு ஹமீது சாயிதி என்கிற ஒரு பெண்மணி, சஹாபிய பெண்மணி வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடன் சேர்ந்து நான் தொழ விரும்புகிறேன் என்று கேட்டதற்கு நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் என்னுடன் சேர்ந்து தொழ விரும்புகிறீர்கள் என்பதை நானும் அறிவேன் என்று சொல்லிவிட்டு, நீங்கள் பள்ளிவாசலில் தொழுவதை விட உங்களுடைய வீடுகளில் தொழுவதுதான் உங்களுக்கு சிறந்தது. உங்களுடைய வீட்டில் வெளி ஹாலில் தொழுவதை விட உங்களுக்கென்று பிரத்யோகமான அறை இருக்கும் அல்லவா, அந்த அறையில் தொழுது கொள்வதுதான் உங்களுக்கு சிறந்தது என்றார்கள். நபி அவர்கள் காலத்தில் ஜமாத்தாக பெண்கள் தொழ சென்றிருந்தார்கள் என்றால் இந்த சஹாபிய பெண்மணி இந்த கேள்வியை கேட்க வேண்டிய தேவையில்லையே, அவர்களும் தாராளமாக கலந்திருக்கலாமே. இதிலிருந்து விளங்குகிற விஷயம், பெண்கள் ஜமாத்தாக தொழுவது இல்லை.
நமக்கு ஒரு கேள்வி ஏற்படலாம். நபி அவர்கள் லா தம்னஉ இமா அல்லாஹ் மசாஜித் அல்லாஹ், பெண்களை பள்ளிவாசலுக்கு செல்வதை விட்டும் தடுக்காதீர்கள், உங்களுடைய மனைவிமார்களை பள்ளிவாசல் செல்வதை விட்டும் தடுக்காதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்களே, பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடாது என்கிறீர்களே என்று கேள்வி கொடுக்கலாம். இங்கே நாம் விளங்க வேண்டிய விஷயம், இதுவரை நாம் சொன்னதெல்லாம் பெண்கள் பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடாது என்பதல்ல, பெண்களை ஓரம் கட்டுவதல்ல, பெண்களை தீண்டாமை போன்று ஒதுக்குவதல்ல. பெண்கள் தங்கள் வீடுகளில் தொழுவதுதான் சாலச் சிறந்தது. அவர்களை நபி அவர்கள் பள்ளிவாசலுக்கு செல்வதை விட்டும் தடுக்க வேண்டாம் என்றார்கள் என்றால், இன்னொரு ஹதீஸ் இடம்பெறுகிறது, லா தம்னஉ நிசா ஹுதூதிஹின்ன மசாஜிதே, உங்களுடைய மனைவிமார்கள் உங்களிடத்தில் அனுமதி கேட்டால் பள்ளிவாசலில் அவர்களுக்குரிய பங்குகள் கொடுக்கப்பட்டால் அதை பெறுவதிலிருந்தும் நீங்கள் தடை செய்யாதீர்கள் என்றார்கள். இஸ்லாமிய ஆட்சி நடைபெறுகிறது, பள்ளிவாசலில் பங்கீடு செய்யப்படுகிறது என்றால் தாராளமாக வந்து பெண்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு பொது விசேஷ நிகழ்ச்சி நடைபெறுகிறது, விசேஷ தொழுகை நடைபெறுகிறது, பொது பயான் நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது, தாராளமாக கலந்து கொள்ளலாம். பள்ளிவாசலுக்குள்ளே வைப்பதே குற்றம் என்பதை islam சொல்லவில்லை, நாமும் அதை சொல்ல வரவில்லை. பெண்கள் எங்கே தொழுவது சிறந்தது? பள்ளிவாசலை விடவும் அவர்கள் தங்களுடைய வீடுகளில் தொழுவதுதான் சிறந்தது என்பதை விளங்க முடிகிறது. பெண்களுக்கு பள்ளிவாசல் செல்வதை தடுக்க வேண்டாம் என்ற நபியவர்கள் அத்துடன் இணைத்து சொன்ன வார்த்தை வபுயூத்துஹுன்ன கைருன் லஹுன், அவர்களுடைய வீடுகள் தான் அவர்களுக்கு மிகச் சிறந்தது, அவர்களுடைய வீடுகளில் அவர்கள் தொழுது கொள்வதுதான் அவர்களுக்கு சாலச் சிறந்தது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே பெண்கள் தங்களுடைய வீடுகளிலேயே தான் தொழுது கொள்ள வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், தற்காலத்தில் பெண்களுடைய நிலைகளை நபியவர்கள் கண்டிருந்தால் பள்ளிவாசல் செல்வதை விட்டு முற்றிலும் பெண்களை நபியவர்கள் தடுத்திருப்பார்கள். இந்த காலத்தின் நிலை அப்படி என்றால் இந்த காலத்திற்கு சொல்லவா வேண்டும்? இந்த காலத்தினுடைய மோசமான நிலையும் குழப்பமான நிலைகளையும் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜும்ஆவுடைய தொழுகைக்காக பெண்கள் வந்தால் அவர்களை விரட்டி விடுவார்கள் என்று இப்னு அபி ஷைபாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
நபி அவர்கள் பெண்களை வீடுகளிலேயே தொழுது கொள்வதே சிறந்தது என்றார்கள். சஹாபிய பெண்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, சஹாபிகள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களும் பெண்களை பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவதை தடை செய்திருக்கிறார்கள். மட்டுமன்றி அதற்கு பின்னால் வாழ்ந்த இமாம் பெருமக்களும் அதே கருத்தையே வலியுறுத்துகிறார்கள். இமாமனா ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மனைவிமார்கள் இருந்தார்கள். அவர்களுடைய எந்த மனைவியும் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுததாக நான் அறியவில்லை. அவர்களுடைய பிள்ளைகள் இருந்திருக்கிறார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற அவர்களெல்லாம் பள்ளிவாசலுக்கு வந்து ஜும்ஆவோ ஜமாத்தாக தொழுத எந்த ஒரு ஹதீஸையும் நான் அறியவில்லை. அவர்களுடைய அடிமை பெண்கள் இருந்தார்கள், அவர்களெல்லாம் ஜும்ஆவுடைய தொழுகையோ ஜமாத்தாக பள்ளிவாசலில் வந்து தொழுததாகவோ நான் அறியவில்லை. அவர்கள் மாத்திரமல்ல, அதற்கு பின்னால் வந்த எந்த மேன்மக்களும் தங்களுடைய வீட்டு பெண்களை பள்ளிவாசலுக்கு சென்று ஜும்ஆ தொழ வைத்ததாகவும் ஜமாத்தில் கலந்து கொள்ள சொன்னதாகவும் நாம் அறியவில்லை என்கிறார்கள். ஆண்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்த நபியவர்கள் வீடுகளிலேயே தொழுது கொள்ளக்கூடியவர்களை சில இளைஞர்களை அழைத்து கொண்டு விறகை சேகரித்து கொண்டு அவர்களை எரித்துவிட என் மனம் விரும்புகிறது என்று சொன்ன நபியவர்கள் பெண்கள் விஷயத்தில் இந்த அளவிற்கு கண்டிப்பு காட்டாமல் உங்களுடன் தொழுது கொள்ள விரும்புகிறேன் என்று கேட்டபொழுது தாராளமாக தொழுது கொள் என்று அனுமதி கொடுக்காத நபியவர்கள் உன்னுடைய வீட்டிலேயே தொழுது கொள் என்றார்கள் என்றால், சஹாபா பெருமக்களும் அதை ஆமோதிக்கவில்லை என்றால், அதன் பின் வழி வந்த அத்தனை இமாம்களும் அதே வழியிலேயே இருந்திருக்கிறார்கள் என்றால், காரணம் காலத்தின் சூழ்நிலையை கருதி பெண்கள் வீடுகளில் தொழுது கொள்வதுதான் சாலச் சிறந்தது. ஒரு பெண் வெளியில் புறப்பட்டால் சைத்தானுடைய பட்டாளமே சேர்ந்து புறப்படுகிறது என்று ஹதீசுகளில் வருகிறது. பெண்கள் அதனுடைய ஒழுக்கத்துடன் அதற்குரிய நிபந்தனையுடன் செல்ல வேண்டுமா இல்லையா? ஒரு பொது நிகழ்ச்சியில் விசேஷ தொழுகைக்கு கலந்து கொள்வதாக இருந்தாலுமே பெண்கள் கவனமாக செயல்பட வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அவர்கள் நறுமணம் பூசிக்கொண்டு செல்லக்கூடாது. அவர்கள் முழுமையாக ஆடையை பேணி அணிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக கணவனுடைய அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இஷாவோ ஃபஜ்ரோ இரவு நேரத்தில் வர வேண்டும். பகல் விடுவதற்கு முன்பதாகவே சென்றுவிட வேண்டும். ஆண்களுடன் பெண்கள் கலந்துவிடக்கூடாது. முதலில் பெண்கள் வெளியேறிட வேண்டும், அதற்கு பிறகுதான் ஆண்கள் வெளியேற வேண்டும். இது போன்ற நிறைய நிபந்தனைகள் இன்றைய காலத்தில் அதுவெல்லாம் சாத்தியமா?
என்று ஆராய்ந்து பார்த்தால் இந்த நவீன காலத்தில் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் வீடுகளிலேயே தொழுது கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தியிருக்க எது சிறந்ததோ அதைத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். எது சிறந்த ஒரு வழிமுறையோ, எது குழப்பத்திற்கு வழிவகுக்காமல் இருக்குமோ அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்த வேண்டும். நம்முடைய வீட்டு பெண்கள் விஷயத்தில் அவர்கள் தொழுவது கடமை. வீடுகளில் அதற்காகவே பிரத்யோகமாக அவர்களுக்கு தனி அறை ஏற்பாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு நபர்களும் வீடு கட்டுகிற பொழுதே தொழுகைக்கான ஒரு இடத்தையும் கட்டி வைத்து விடுங்கள். முழுமையாக அவர்கள் தீன்தாரிகளாக தொழுகையாளிகளாக மாற அது அவர்களுக்கு வழிவகுக்கும். பெண்கள் தொழுகை விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். பள்ளிவாசலுக்கு வந்தார்கள் என்றால் அது காலப்போக்கில் குழப்பத்தை ஏற்படுத்தி நம்முடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை உண்டு பண்ண அதுவே ஒரு காரணமாகிவிடக்கூடாது. எனவேதான் நபி அவர்கள் அவர்களுடைய வீடுகளிலேயே தொழுவதுதான் அவர்களுக்கு சிறந்தது என்று நல்ல ஒரு நடைமுறையை காட்டிய பின்னாலே இன்று பார்க்கிறோம் எத்தனையோ வாலிப பெண்கள் முகத்தை திறந்து கொண்டு அது மார்க்கம் என்றே நினைத்து கொண்டு கூட்டம் கூட்டமாக பள்ளிவாசலை நோக்கி ஜும்ஆ தொழுகைக்கு செல்லக்கூடிய ஒரு அவல நிலை. தொழுதால் கூடுமா என்றால் அது கூடும். ஜமாத்தாக தொழுதாலும் தொழுகை கூடுமா கூடாதா என்றால் அது கூடும். என்றாலும் பேணுதல் என்கிற அடிப்படையில், இஸ்லாம் காட்டி தந்த அழகிய வழிமுறை என்கிற அடிப்படையில் அதை விட இது சிறந்தது என்று இருக்கிற பொழுது சிறந்தது எதுவோ அதை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக்.